Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இது நம்மிடையே இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு மணிசெந்தில் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan அவர்கள் வந்து காலையில கைது செய்யப்பட்டிருந்தாரு. முதல்ல அவர் கைது செய்யப்பட்ட நிகழ்வு அது வந்து தொடக்கத்துல ஊடகத்துல எப்படி வெளி வந்துச்சுன்னா, அவர் வந்து நான் யாருக்கும் தெரியாம காவல்துறைக்கு பயந்து போய் ஒளிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. முதல்ல அவருடைய கைது செய்யப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது எப்படி நடந்தது?
தம்பி, saattai duraimurugan வந்து அவரோட சொந்த ஊர் வீராணத்திற்கு அவர் வீடு கட்டுவது சம்பந்தமா அவர் போயிருந்தாரு. தென்காசியில அறை எடுத்து தங்கியிருக்கிறாரு.
சரி.
நேற்று இரவு சென்றவர் இன்று காலை வந்து அவர் ஊருக்கு போறதுக்காக காலை வந்து அறையிலிருந்து அவர் வெளில வந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல காத்திருந்த காவல்துறை வந்து அவரை திடீரென்று கைது செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த செல்போனை பிடிங்கிருக்காங்க. பிடுங்கினோடனே அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சரி கைது செய்றீங்க, நான் கைது செய்யப்பட்ட விவரத்தை எனது வழக்கறிஞரிடமோ எனது குடும்பத்தாரிடமும் நான் தெரிவிக்கணும் அப்படின்னாரு. அதை அவங்க தெரிவிக்க முடியாதுன்ட்டாங்க.
சரி.
வலுக்கட்டாயமா அவரை அன்று அவரை அழைச்சிட்டு வந்து அவரோட மகிழுந்துலேயே, அவர் புதிதா வாங்கின மகிழுந்துலேயே அவரை ஏத்திக்கிட்டு திருச்சியை நோக்கி வந்திருக்கிறாங்க. வரப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, என் மகிழுந்து வேண்டாம், நான் உங்களோட காவல்துறை வண்டியிலேயே நான் வருவதற்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்ற.
சரி.
இல்ல இல்ல, நான் உங்க மகிழுந்துல தான் நான் உங்களை அழைச்சிட்டு போவோம்னு சொல்லி வலுக்கட்டாயமா அவரோட மகிழுந்துல அவரோட ஓட்டுநர் இல்லாம இன்னொருத்தரவரை, இன்னொரு காவல்துறையை சேர்ந்தவரை ஓட்டுநரா வைத்து அவர் அங்கிருந்து அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. வர வழியில அந்த வண்டியானது வந்து இதுகிட்ட மதுரை கிட்ட வந்து அந்த வண்டி வந்து ஒரு பெரிய விபத்தை சந்திக்குது. ஆனா துரைமுருகன் எடுத்தோடனே சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி என் வண்டி வேண்டாம், உங்க வண்டியில நான் வரேன். இன்னும் இதுவும் அது மட்டும் இல்லாம இந்த வண்டி ஓட்டுபவர் சரியா ஓட்ட மாட்டாரு, ஏன் ஓட்டுநரை விட்டு ஓட்ட சொல்லுங்கன்னு இருக்காரு. அதையும் காவல்துறை கேட்கல. திட்டமிட்டு அந்த வண்டி ஓட்டுநரை வேறு ஒருத்தவரை அவங்க வண்டி ஓட்டுநரா வச்சு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. பின்னாடி வந்த வண்டி மோதி வண்டியோட பின்புறம் முழுக்க வந்து அடிபட்டு நசுங்கி போயிடுது.
சரி.
அதற்கப்புறம் அதே விபத்துக்குள்ளான வண்டியிலேயே அவரை ஏத்திக்கிட்டு துவரங்குறிச்சி வரைக்கும் அவரை அச்சுறுத்தி அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
சரி.
எதற்காக இந்த அச்சுறுத்தல்னு தெரியல. அவருக்கு மறைமுகமா விடுக்கப்பட்ட இந்த அச்சுறுத்தல் எதற்காகன்னு தெரியல. அவரோட புது இனோவா காரை பின்பக்கம் மோதி இந்த விபத்தால முழுமையா சேதம் அடைஞ்சிருக்கு. அதோட படங்கள்லாம் வேணா நான் உங்களுக்கு அனுப்புறேன். முழுமையா சேதம் அடைஞ்சிருக்கு. துவரங்குறிச்சியிலிருந்து அவர் வந்து துவரங்குறிச்சி வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து காவல்துறை தன்னோட வண்டியில ஏத்திட்டு வந்திருக்கிறாங்க.
அதற்கப்புறம் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துவதற்காக வந்து காலையில ஒரு 12:30 மணிக்கு வந்து திருச்சி சைபர் கிரைம் இணையதள குற்றப்பிரிவுக்கு அலுவலகத்துக்கு அவர் அழைச்சிட்டு வந்தாங்க.
இப்ப அவர் கைது செய்யப்பட்ட வழக்கினுடைய விவரம் என்ன, எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஊடகங்கள் பொதுவாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய பிரச்சார கூட்டத்துல ஒரு மேடையில பேசும்போது ஒரு பாடலை பாடி விமர்சித்ததற்காக வந்து கைது செய்யப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு சில செய்தி இணையதளங்கள் என்ன எழுதுனாங்க அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் குறித்து விமர்சித்ததற்காக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணத்திற்காக அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்பட்டிருக்காங்க.
அவர் வந்து கைது செய்யப்பட்டப்ப என்ன காரணத்திற்காகங்கிற காரணம் அவரிடமும் சொல்லப்படல. அதற்கப்புறம் வந்து வர வழியில தான் சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க பேசிய போது நீங்க ஒரு பாட்டு பாடினீங்க இல்லையா, அது சம்பந்தமா உங்களை நாங்க கைது பண்ணிருக்கோம்னு இருக்காங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த பாடல் வந்து என்னோட பாடல் இல்ல, இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள வரிகளும் என்னோட வரிகள் இல்ல, என்ன எதற்காக கைது பண்றீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. இல்ல இல்ல, அந்த பாட்டை நீங்க பாடினீங்களா அதுக்காக கைது பண்ணிருக்கிறோம் நாங்க. திருப்பி நாங்களும் நாங்க வந்து அந்த அவருங்க அந்த இணையதள அந்த குற்றப்பிரிவு அலுவலகத்திற்கு போய் அவரை சந்திச்சப்ப கூட அவர் அதான் சொன்னாரு. சொன்னோன்னே அது சரி, நம்ம உடனடியா இதை நம்ம நீதிமன்றத்துல முறையிடுவோம், உன்னை வந்து முன்னிறுத்துறப்போ நீதிமன்றத்துல இதை பத்தி நம்ம முறையிடுவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனா கடுமையான காவல்துறை கெடுபிடிகள் அதிகமா இருந்தது. வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடல. ஒரு 5 நிமிடங்கள் பேசிட்டு எங்களை உடனே வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அதே போல அவரது குடும்பத்தாரை மாலை 5 மணி வரைக்கும் சந்திக்கவே விடல. அதற்கப்புறம் வழக்கறிஞர்கள் நாங்க அங்க இருந்து நாங்க சண்டை போட்டதுனால அவருடைய மனைவியும் குழந்தையும் பார்க்க அனுமதிச்சாங்க.
இல்ல, இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. இல்ல, இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது.
ஏன் இந்த கெடுபிடி
இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க?
அது என்னன்னா, ஒரு கைது செய்யப்படக்கூடிய நபருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில உரிமைகள் இருக்கு இல்லையா? அந்த உரிமைகள் எதுவுமே saattai duraimurugan போன்ற நபர்களுக்கு வழங்கப்படவில்லை.
ஆமா ஆமா ஆமா, உச்ச நீதிமன்றம் வந்து வழிகாட்டுதல் கொடுத்திருக்கு. ஒருவரை கைது செய்யப்படுறப்ப எப்படி கைது செய்யப்படணும், அவருக்கு வழக்கறிஞரை கலந்து ஆலோசித்துக் கொள்ள உரிமை, உறவினர்கள்ட்ட தகவல் சொல்வதற்கான உரிமை, எல்லா உரிமைகளும் வந்து நீங்க காவல் நிலையத்துக்கு போனாலே அந்த விதிமுறைகள் பற்றிய ஒரு அறிவிப்பு பலகை இருக்கும்.
ஆமா.
ஆனால் இந்த முறை சாட்டை துரைமுருகனை கைது செய்ய போகும்போது காவல்துறை இந்த விதிமுறைகளை காற்றில் பறக்க விட்டது. முற்றிலுமாக மிகுந்த நெருக்கடி கொடுத்து அவரை வந்து ரொம்ப உளவியலாகவும் ஒரு மாதிரியா, அதாவது அவர் வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணி அவரை ரொம்ப அச்சுறுத்தி அவரை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. எதற்காக இந்த நெருக்கடிங்கிறத எங்களுக்கும் புரியல, எங்களையும் சந்திக்க விடல. கிட்டத்தட்ட அந்த அலுவலகம் வந்து சிறிய அலுவலகம். அந்த அலுவலகத்தை சுத்தி கிட்ட நூற்றுக்கணக்கான காவல்துறை ஆட்களை போட்டு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்க கூட அங்க பேசிக்கிட்டோம், இந்த ஆர்வத்தை இந்த கவனத்தை கள்ளச்சாராயம் காய்ச்சிறதை தடுக்கிறதுலயோ அல்லது வந்து படுகொலைகள் நடக்கிறத தடுக்கிறதுலயோ தமிழ்நாடு காவல்துறை காட்டியிருந்தால் குற்றங்கள்லாம் நடைபெறாம தடுத்திருக்கலாமேன்னு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லா காவல்துறை முழு பலத்தையும் பயன்படுத்தி சாட்டை துரைமுருகனுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க.
இல்ல, இப்ப இன்றைக்கு காலையில வந்துட்டு உங்க கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும் போது வந்து அவர் என்ன தப்பா பேசிட்டாரு, என்னை விட அதிகமா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பாடலையும் பாடி என் மேல வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அந்த பாடலை பாடி தவறு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உணரவே இல்லையா? அதனாலதான் வந்து ஒருங்கிணைப்பாளர் முதற்கொண்டு அந்த பாடலை பாடுறாங்க.
இல்ல, என்னன்னா அந்த பாடல் வந்து எங்க பாடல் இல்லைங்க. அதிமுக மேடைகள்ல கிட்டத்தட்ட வந்து 20 வருடங்களுக்கு மேலாக பாடப்படுகின்ற பாடல் அந்த பாடல். நீங்க அதிமுக வந்து தெருமுனை பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, சாதாரண கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அவங்க தொடர்ந்து வந்து இந்த பாடலை போட்டுதான் அவங்க கூட்டங்களையோ நிகழ்வுகளையோ தொடங்குவாங்க. இது அதிமுகவோட மரபு. அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் அறிமுகமான பாடலை அவர் மேற்கோள் காட்டி பேசுறாரு. மேற்கோள் காட்டி பேசுறப்ப அதை ஒரு காரணமா வைத்து தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது செய்யறாங்க. அதாவது இணையதள பிரிவு கைது செய்யறாங்க. அதாவது இந்த என்ன பிரச்சனைனா, இதுல அவங்க சொல்றது அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை பத்தி சொல்ற, அதற்காக தான் வந்து அவர் மேல வந்து SC ST act, ஆதி திராவிடருக்கு எதிரான குற்றங்கள் என்ற பிரிவின் அடிப்படையில அவர் அந்த சட்டத்தின் கீழே அவர் கைது செய்யப்படுறாரு.
ஆமா.
இதுல என்னன்னா, இதை வந்து அண்ணன் சீமான் மக்கள் மன்றத்துல கேள்வி எழுப்புறாரு. இந்த பாடலுக்காக கைது செய்யணும்னு இருந்தா அதிமுகவில் இந்த பாடலை ஏற்றியவர் மீது வழக்கு போட்டிருக்கணும். 20 வருடங்களுக்கு மேலாக அது பாடிய இடங்களில் இருப்பவர்கள் மேலெல்லாம் வழக்கு போட்டிருக்கணும். அந்த பாடலை பாடியவர் மேல வழக்கு போட்டிருக்கணும். அந்த பாடலை ஒளிபரப்பும் அதிமுக மேல வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் அதை மேற்கோள் காட்டிய என் தம்பி சாட்டை துரை மீது வழக்கு, அது நானும் பாடுறேன் என்னையும் கைது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அண்ணன் சீமான் அதை வந்து இன்னைக்கு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பாடினாரு.
இப்போ இந்த இடத்துல வந்துட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்கும் போது சொல்றாரு, சாட்டை துரைமுருகனை பழிவாங்கணும் அப்படிங்கிற நோக்கம் தமிழ்நாடு அரசுக்கு ஒண்ணும் கிடையாது. saattai duraimurugan பேசுனதை நீங்க பாத்தீங்கன்னா, அவருடைய வார்த்தைகளை கவனிச்சீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க அவர் கைது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு. தமிழக மக்கள் முடிவு செஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்டே தான் அதை விடுறாரு. அப்ப saattai duraimurugan உண்மையாகவே முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர் குறித்து அவதூறாக பேசிட்டார் அப்படின்னு தானே கைது பண்ணிருக்காங்க.
இல்ல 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 இல்லைங்க. இந்த நாடுங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய கருத்துரிமையின் அடிப்படையில இருக்கிற ஒரு நாடு. இந்த நாடு அதன் அடிப்படையில அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாம் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அவருக்கு பேசவும் எழுதவும் தன் கருத்துக்களை தெரிவிக்கவும் சாட்டை துரைமுருகனுக்கு உரிமை உண்டு. ஆனால் இந்த முறை திமுக பதவியேற்றதிலிருந்து முற்றிலுமாக தனக்கு எதிராக எந்த கருத்துக்களையும் யாரும் பேசிவிடக் கூடாது என்பதுல அவங்க தீவிரமா இருக்கிறாங்க. எதிர்கருத்தே ஒன்று இருக்கக்கூடாதுங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்கருத்தே ஒன்று இருந்துடக்கூடாது, அதுல அவங்க தீவிரமா இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த சகிப்புத்தன்மையற்ற மனிதர்களா மாறி போயிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணன் சீமான் பேசினதையும் தம்பி saattai duraimurugan பேசினதையும் லட்சக்கணக்கான தமிழர்கள் உற்று கேட்டாங்க. அதுல எந்த விதமான அவதூறு சொல்லோ அருவருப்பான சொல்லோ ஒரு சமூகத்திற்கு எதிரான சொல்லோ இல்ல. மேலும் தம்பி saattai duraimurugan சாதி மறுப்பு திருமணம் செய்தவர், சாதி உணர்ச்சிக்கு எதிராக தொடர்ந்து அரசியல் களங்கள்ல போராடி கொண்டு இருப்பவர். அவர் மீது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான குற்றங்களை குறைப்பதற்காக உண்டாக்கப்பட்ட சட்டத்தின் பிரிவின் கீழே அதை தவறா பயன்படுத்தி அவரை வந்து கைது செய்திருப்பது என்பது மிக ஒரு மோசமான நடவடிக்கை. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாங்க நீதிமன்றத்துல இன்னைக்கு அழைச்சிட்டு போனப்ப நீதிமன்றத்துல தம்பி சாட்டை துரைமுருகனுக்கு நானு, தம்பி சுரேஷ், தம்பி மதன் 3 பேரும் வழக்கறிஞர்கள், நாங்க 3 பேரும் ஆஜரானோம். நான் தான் பேசினேன். பிணையை பத்தி பேசினப்போ நீதி அரசர் வந்து நீதிபதி கேட்டாங்க, எல்லாத்தையும் அவங்க வந்து முழுமையா கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த பாடல்ங்கிறது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலகட்டத்துல அவங்க மேடைகள்ல பாடப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடல் என்பது அந்த மேடைகள்ல தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்ட பாடல். இந்த பாடல் வந்து இவர் பயன்படுத்தினதுங்கிறது மேற்கோள் காட்டின விதத்தெல்லாம் பயன்படுத்தினாரு. அதோட மட்டும் இல்லாமல் இந்த சண்டாளருங்கிற சொல்லு வந்து ஒரு சாதிய சொல்லா பயன்படுத்தப்பட்டதை விட பொது சொல்லாதான் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் இந்த சண்டாளருங்கிற சொல்லை கலைஞர் கருணாநிதி அவர்களே, இவர்கள் யாரு, தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை பத்தி சொன்னாங்க இல்லையா, அவரே தன்னுடைய அறிக்கைகள்ல சண்டாளருங்கிற சொல்லை எடுத்து கையாண்டிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் திமுகவினர், அவரது கூட்டணி கட்சிகள் எல்லோரும் சண்டாளர் என்கின்ற சொல்லை எப்படியெல்லாம் கையாண்டிருக்காங்கிற வரலாற்றை நாங்கள் ஆதாரபூர்வமாக நான் நீதிபதிட்ட எடுத்து சொன்னேன். அவர் முழுமையா எங்களது பேச்சை கேட்டார். எங்கள் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர், அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னு ஆரம்பிச்சார் திமுக கூட்டம் போல. நீதிபதி வந்து இருங்க, உங்க பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாரு, இந்த மாதிரி அவங்க வந்து திட்டமிட்டு பண்ணிருக்காங்கன்னு. அது எங்க பாட்டு வரியே இல்லையே, அது அண்ணா திமுக பாடல் வரி இல்ல, அவங்க மேடைகள்ல பாடப்பட்ட பாடல்ல, அதுல நாங்க எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதி வந்து இப்படி கைது செய்யப்பட்ட முறைமையே தவறு, ரிமாண்டு வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்று சாட்டை துரைமுருகனோட கைது இறுதியாக நீதிமன்றத்தின் உத்தரவினால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது.
ஆனால் அதையும் தாண்டி வந்து இன்றைக்கு சீமான் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வருண் ஐபிஎஸ் தான் வந்து திட்டமிட்டு வந்து சாட்டை துரைமுருகனை வந்து டார்கெட் பண்றாரு, அவர் வந்து திட்டமிட்டு வந்து முடக்கிறதுக்கான வேலையை பார்க்கிறாரு, அதற்கு காரணம்னு சொல்லி ரத்தீஷ் இன்னொரு அதிகாரியை குறிப்பிட்டு அந்த ரத்தீஷ்ங்கிற அதிகாரி வந்து உதயநிதியோட தொடர்பு இருக்கு வந்து கடைசி உதயநிதி கிட்ட போய் நிக்கிறீங்க. அப்புறம் முழுக்க வந்து திமுக தான் உங்களுக்கு.
ஆமா, அதற்கான முகாந்திரங்கள்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுச்சே. காவல்துறை காட்டிய கெடுபிடிகளும் நெருக்கடிகளும் ஒண்ணுமில்ல. ரிமாண்ட வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. அரெஸ்ட் பண்ண விதமே தவறு நீதிபதி சொன்ன பிறகும் கூட காவல்துறையினர் ரொம்ப நீதிமன்ற வளாகத்திலேயே கெடுபிடி காட்டினாங்க. கெடுபிடி காட்டினா அதுக்கப்புறம் வந்து நாங்க வெளில வந்து பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு நாங்க வெளில வந்துட்டோம். அதோட மட்டும் இல்லாமல் இன்றும் வந்து இந்த சட்டத்திற்கு புறம்பா செய்யப்பட்ட கைதுல சாட்டை துரைமுருகனோட 2 அலைபேசிகளும் வந்து காவல்துறை வசம் தான் இருக்கு. அவரோட கார் முற்றிலுமா சேதமடைஞ்சிருக்கு.
இன்னைக்கு நடந்த இந்த சட்ட போராட்டத்தின் காரணமாக நீதிபதி மிகுந்த நடுநிலைமை மிக்க நபராக இருந்த காரணத்தினால எங்களுடைய வாதங்களை ஏற்றுக்கொண்டு கடைசியாக இந்த சாட்டை துரைமுருகனை இன்று விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு முக்கியமான சட்ட நடவடிக்கை மட்டுமல்ல, அரசியல் நகர்வுன்னே நான் கருதுறேன்.
ஆனால் அதே நேரத்துல
இது போல ஒரே ஒரு விஷயம், இது போல தவறானவர்கள் மீது, நிரபராதிகள் மீது அதிகாரம் இருக்குன்னு சொல்லி சட்டத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்கிற தமிழக அரசிற்கு நீதித்துறை தனது எதிர்ப்பை, கண்டன குரலை எழுப்பியிருக்கிறது.
அதே நேரத்துல வந்துட்டு வருண் ஐபிஎஸ் மேல வந்து சீமான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த சாதிகளால பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சாதிகளை குறிப்பிட்டாரு. தேவர், தேவேந்திரர், கோனார் மற்றும் ஒரு சமூகத்தை கூட குறிப்பிட்டாரு. அப்ப இந்த சமூகங்களை எல்லாம் வருண் ஐபிஎஸ்க்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னா ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து சாதிய மனநிலையோட வேலை செய்யறாருன்ற குற்றச்சாட்டு அவர் மேல வச்சிருக்கீங்க.
அதான் இப்ப நாங்க பார்த்த வகையில, எனக்கு நான் கண்டறிந்த பார்த்த வகையில காவல்துறை வழக்கத்திற்கு மாறாக மிகுந்த நெருக்கடிகளை இன்று கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. ஏன்னா ஒரு உயர் காவல்துறை அதிகாரியோட அழுத்தம் இல்லாம இதை வந்து செஞ்சிருக்க முடியாது. அதனால அண்ணன் சீமான் குற்றச்சாட்டுல முகாந்திரம் இருப்பதாகத்தான் நான் கருதுறேன்.
அதே நேரத்துல வந்து மற்ற கட்சிகளும் கூட உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, அண்ணாமலை உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ சொன்ன மாதிரி வந்து அதிமுகவோடும் பாஜகவோடும் நெருக்கம் காட்ட முடியுது நாம் தமிழரால. ஆனா திமுகவோட நெருக்கம் காட்ட முடியாது.
இல்ல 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 அப்படி இல்ல.
திமுக மட்டும் முற்றிலும் தனியா.
இங்க எல்லாரும் எதிர்கட்சிகளே தவிர எதிரி கட்சிகள் அல்ல. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்று தமிழக அரசு, தமிழ்நாடு காவல்துறை நடந்து கொண்ட விதத்தை திமுகவில் இருக்கின்ற நடுநிலையாளர்கள் கேட்டாலும் கூட வெறுத்துதான் ஒதுக்குவாங்க. அவ்வளவு மோசமா நீங்க நடந்துகிட்டாங்க. அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத கொடுமை. அதை தான் வந்து ஐயா தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் அதே போல பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் எங்களுக்கு ஆதரவா கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேர்காணல் வழியாக எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்திற்கும் மேலாக நீதித்துறை தனது கடமையை செய்தது. என்னோட வாதத்தை ஐயா நீதியரசர் நீதிபதி அவர்கள் மிகுந்த கவனத்தோட எடுத்துக்கிட்டாங்க. வாதங்களை நுட்பமா கேட்டாங்க. அதே போல எதிர்த்தரப்பு அரசு தரப்பு வாதத்தையும் கேட்டாங்க. இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகுதான் இந்த நீதி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதோட எங்களோட சட்ட போராட்டம் ஓயாது. சொல்ல போனால் அந்த எஃப்ஐஆர் மேல அதை நீக்குறவு செய்யற வரைக்கும் இந்த பொய் வழக்கு மீதான நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு.
இறுதியான கேள்வி, ஏற்கனவே 2 முறை கைது செய்யப்பட்டிருக்காரு, இது 3வது முறை. ஸோ தொடர்ந்து வந்து அவதூறு வழக்குகளா போடப்படுது அப்படிங்கிறப்போ வந்து இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க? இந்த வழக்குகள் திட்டமிட்டு போடப்படுது அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்ன?
நாம் தமிழர் கட்சியை அடைந்து கொண்டிருக்கின்ற மிக அதிகப்படியான வளர்ச்சி, மக்களிடையே நாம் தமிழர் கட்சிக்கு எழுகின்ற செல்வாக்கு, இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத தமிழக அரசு நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் மீது கடுமையான சட்டங்களை பாய்ச்சுகிறது. அதுதான் இதுல அண்ணன் சீமான் சொன்னது போலதான், என்னை கைது செய்ய முடியாம என் தம்பிகளை வந்து தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிறதா இன்றுதான் அது நடந்துச்சு. மற்றபடி வந்து இது போன்ற அடக்குமுறைகளுக்கு ஒடுக்குமுறைகளுக்கு எப்போதுமே நாங்கள் முகம் கொடுத்தா நின்றோம். அதுக்காக அஞ்சி ஒளியறது இல்ல. இன்னைக்கு கூட நாங்கள் நீதிமன்றத்தின் வாயிலாக நீதியை பெற்றோமே ஒழிய ஓடி ஒளிந்து அந்த கைதுக்கு பயந்து அப்படிலாம் நாங்க பண்ணல. நீதிமன்றம் மூலமாக எங்கள் வாதங்களை எடுத்து வைத்து அதன் மூலமாக நாங்கள் நீதியை பெற்றோம். இது காரணம் வந்து இது போன்ற கைது நடவடிக்கையால் தமிழ்நாட்டில் எழுகின்ற இந்த கள்ளச்சாராயம் சாவு, அதோடு மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை போன்ற செய்திகளை வந்து மடைமாற்றம் செய்து விடலாம் என்ற ஒரு கணக்கு, அதோட மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்த வேண்டும், இவங்களை அடக்கணுங்கிற ஒரு எண்ணம், இது ரெண்டுமே இன்னைக்கு வந்து பலிக்காம போயிடுச்சு. அதுதான் இன்று நடந்திருக்கிற மிக முக்கியமான அரசியல் நடவடிக்கை.
இடையறாத பணிகளுக்கு மத்தியில எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. உலகளாவிய சாட்டை நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு நான் தெரிவிப்பது ஒன்னே ஒண்ணுதான். கடுமையான போராட்டத்துக்கு கீழே அந்த கருத்துரிமையை காப்பதற்காக தம்பி saattai duraimurugan இன்று நீதியின்பால் நிரபராதி என்று அறிவிக்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறார். இந்த வழக்கில் அவர் வெளியே வந்துட்டாரு. தொடர்ந்து அவர் உங்களுக்காக கருத்துரிமையை சார்ந்து இயங்குவார். சாட்டை வீரியமாக சுழலும். நன்றி.
நன்றி சார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.